இந்த சீயோனில தான் ஆண்டவர் ஊத சொல்லிட்டு அதற்கு ஆண்டவர் கொடுக்கிற அந்த பரிசு 18 வசனத்துல பரிசு என்ன கொடுக்கிறார் பாருங்க.
அப்பொழுது கர்த்தர்,
அப்பொழுதுன்னு சொல்லுங்க. அப்பொழுது,
அப்பொழுது கர்த்தர் தமது தேசத்துக்காக வைராக்கியம் கொண்டு தமது ஜனத்தை கடாட்சிப்பார்.
ஆமென், ஆமென். இந்த வேர்டை, இந்த பிராமிஸ மனப்பாடம் பண்ணுங்க. அப்பொழுது நாம் ஊதும் போது, அப்படின்னா இயேசு நாமத்தை சொல்லும் போது, அவர் நாமத்தை பாடும்போது, வசனத்தை பாடும்போது, வசனத்தை அறிக்கை செய்யும் போது கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது, அப்பொழுது இந்த தேசத்துக்காக
அப்பொழுது ஊதும்போது, இயேசு நாமத்தை சொல்லும் போது, அவர் நாமத்தை பாடும்போது, வசனத்தை பாடும்போது, வசனத்தை அறிக்கை செய்யும் போது கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது, அப்பொழுது இந்த தேசத்துக்காக வைராக்கியம் கொண்டு தமது ஜனத்தை கடாட்சிப்பார், தமது ஜனத்தை காப்பாற்றுவார், தமது ஜனத்துக்காக வைராக்கியம் கொண்டு.
ஆமென், ஆமென், ஆமென்.